முள்ளங்கி கிழங்கு சாம்பார் வைக்க போகிறேன். அதுக்கு முள்ளங்கி கிழங்கு நல்லா 2 தடவை கழுவி அவிய போட்டிருக்கேன். இந்த சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, உப்பு போட்டிருக்கேன், வத்தல் பொடி போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும். இது வேக வச்சுருக்கேன். சீனி அவரைக்காய் பொரியல் வைக்க போகிறேன். சீனி அவரைக்காய் பொரியலுக்கு இந்த சீனி அவரைக்காயை இதில் போட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதை நல்லா கொஞ்சம் வதக்கி அவிய போடணும். சீக்கிரம் அப்போ நல்லா இலசாக சீக்கிரம் வெந்துடும், சாப்பிட நல்லாயிருக்கும் டேஸ்ட். இந்த பச்சை வாசனை இருக்காது, அதில் உள்ள பச்சை வாசனை இருக்காது. காயும் நல்லா பருங்காயாக இருந்தால் கூட சீக்கிரம் குழைவாக வெந்துடும். அதுதான் இந்த சீனி அவரைக்காய் நல்லா வதங்கிட்டு பார்த்தீங்களா, நிறமே மாறிட்டு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா சத்து பூரா வேஸ்ட் ஆயிரும். அதனால் கொஞ்சமாக இந்த இருக்குல்ல, இந்த தண்ணியிலே நல்லா வேகணும், நல்லா வெந்துடும். கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா வேகணும். இப்போ உப்பு போட்டுக்கிடுங்க. இதுக்கு வந்து தண்ணி, இந்த தண்ணியே போதும், இதுலேயே நல்லா வெந்துடும். வேகலைன்னா லேசாக தொளிச்சு விட்டு வேக வச்சுக்கலாம். இதே போதும், இதே போதும். இல்லை தண்ணி வந்து சீன அவரைக்காய் வந்து நல்ல அதில் உள்ள சத்து வேஸ்ட் ஆகிடக்கூடாது, அதிலே அவிஞ்சு நல்லா ஆயிரும். அப்படியே இருத்தாலும் கூட சாம்பாரில் கூட சேர்த்துக்கலாம் அந்த தண்ணியை. அந்த சத்தை வீணாக்க வேண்டாம், அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சமாக தண்ணி வச்சு தான் வேக விடணும். மூடி வச்சு இப்போ வேக விட்டுடலாம். நல்லா வேகட்டும். வந்து இந்த நரம்பு சேட்டை உள்ளவங்களுக்கு நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரி நிறைய நரம்பு பிரச்சனைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்ல மருந்து, மருத்துவ குணம் உள்ளது. அந்த தண்ணியை வந்து வேஸ்ட்டாகவே ஆக்க வேண்டாம். முள்ளங்கி கிழங்கு நல்லா வெந்துட்டு இப்போ சாம்பாருக்கு பருப்பு தேங்காய்லாம் அதில் சேர்த்துக்கலாம். குழம்பு சேர்த்துட்டு குழம்பு கூட்டி தாளிக்கலாம். தேங்காய், பருப்பை சேர்த்துக்கலாம்.
புளியை கரைச்சி தேவையானதை சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு எவ்வளோ புளி தேவையோ அதை மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். புளி காரம் உப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். சாம்பாருக்கு இன்னும் கொஞ்சம் வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். காரம் கரெக்டாக இருக்கும். சாம்பாருக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கட்டியாக தான் எல்லாம் பருப்பு தேங்காய்லாம் போட்டிருந்தோம். இப்போ சாம்பாருக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தண்ணி தேவையான தண்ணியை சாம்பாருக்கு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சரியாக இருக்குது. இப்போ தாளிசம் பண்ணணும். சாம்பாருக்கு தாளித்து ஊற்றிவிடணும். தாளித்து ஊற்றி கொதிக்க வைக்கணும் குழம்பு. சீனி அவரைக்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும். நல்லா தண்ணி இருக்குது, அதுலேயே நல்லா வேகட்டும். கொஞ்சம் நல்லா குழைவாக வேகட்டும். சாம்பாருக்கு தாளிக்கும் ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை அது கருவேப்பிலை. சாம்பாரை இப்போ கொதிக்க வைக்கலாம்.
கொதிக்கட்டும் சாம்பார். எடுத்துக்க வெக்கையில் குழம்பு நல்லா கொதிச்சுட்டு மூடியை லேசாக திறந்த மாதிரி இப்படி வச்சுருப்போம். அந்த பச்சை வாசனை போட்டோம். தேங்காயில் பருப்புக்குள்ள இந்த பச்சை வாசனை கொஞ்சம் போட்டோம். ஒரு 5 நிமிஷம் அப்படி இருக்கட்டும். தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சு மூடியை கொஞ்சம் திறந்தால வச்சு சாம்பார் நல்லா கொதிக்கட்டும். இந்த சீனி அவரைக்காய் வெந்துட்டு, சீனி அவரைக்காய் நல்லா வெந்துட்டு தண்ணியே இல்லை, அவ்வளோ தண்ணியும் நல்லா வற்றிட்டு. இங்கே பாருங்கள், தண்ணியே இல்லை, நல்லா வற்றி நல்லா குழைவாக வெந்துட்டு. இப்போ இதை எடுத்துடலாம். பொரியல் வச்சிடலாம். சீனி அவரைக்காய் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம். சீனி அவரைக்காயை போட்டு சீனி அவரைக்காய்க்கு வத்தல் பொடி சேர்த்து கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே காய் அவியும் போது கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம். இப்போ வந்து கொஞ்சமாக தூள் உப்பு, இந்த மசாலாலாம் போடுவோம்ல, வத்தல் தேங்காய்க்கெல்லாம் சேர்த்து காய்க்கும் கொஞ்சம் எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக உப்பு தூள். சீனி அவரைக்காய்க்கு தேவையான தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பருப்பு போடணும். குழம்புக்கு அவிச்ச துவரம் பருப்பு, காயமும் மஞ்சள் பொடியும் போட்ட பருப்பு. அந்த பருப்பு தேங்காய் போட்டால் தான் சீனி அவரைக்காய் நல்லா ருசியாக இருக்கும். வெறும் தேங்காய் மட்டும் போட்டால் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. பருப்பும் தேங்காயும் சேர்த்து பொரிச்சா ரொம்ப ருசியாக இருக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு.
ஏதாவது ஒரு பருப்பு, துவரம் பருப்பு வேக வைக்கலைன்னா நம்ம பாசி பருப்பை கொதிக்க தண்ணியில் ஊற வச்சு அதை சேர்த்துக்கலாம் பொரிக்கும் போது. இது குழம்புக்கு அவிச்சதுனால அதை போட்டுக்கிட்டேன். சாம்பார், முள்ளங்கி சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி குழம்பு இறக்கிடலாம். பருப்பு தேங்காயோட பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் கொஞ்சம் கிண்டி விட்டு வேக வைக்கணும். இப்போ இந்த பொன்னாங்கண்ணி கீரை வாங்கி நல்லா அதை உருவிட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். 2 திருப்பு நல்லா கழுவி அள்ளி வச்சுருக்கேன். இதை பொரிக்கிறதுக்குள்ளே தேவையான 2 மிளகா வத்தல், ஒரு பெரிய வெங்காயம், இதில் கொஞ்சம் பருப்பும் தேங்காயும். கீரைக்கு பருப்பு தேங்காய் போட்டு பொரிச்சா நல்லாயிருக்கும், அதனால் அதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். காமிச்சிடலாம். பொரியல் ரெடி ஆகிட்டு பச்சை வாசனைலாம் போயிட்டு தேங்காய் பருப்பில் உள்ள பச்சை வாசனை போயிட்டு இப்போ இறக்கிடலாம். கீரையை தாளிச்சிடலாம். பொன்னாங்கண்ணி கீரையை தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து மிளகா வத்தல், இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம்னாலும் சேர்த்துக்கிடலாம், பெரிய வெங்காயம்னாலும் சேர்த்துக்கலாம். எது எது இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். கீரை அள்ளி எடுத்து உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கணும். வேறு கீரை வதங்கினோன்னா குறைஞ்சிரும், அப்போ உப்பு அதிகமாயிரும். அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கணும். கீரையை கிண்டி கிண்டி வரும்.
கீரை இப்போ பாதியாக சுருங்கிட்டு அது வேக வேக நம்ம உடனே உடனே கொஞ்சம் கொஞ்சமாக பெரட்டி விடணும். ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா அப்படி பெரட்டி விடணும். அப்படியே சுருண்டுரும் நல்லா சீக்கிரம். அந்த உப்பு, அந்த வத்தல், அந்த இதெல்லாம் தாளிசம்லாம் நல்லா சேர்ந்து வரும். அப்போ தான் கிண்டி கிண்டி விடணும். இப்போ கீரைக்கு உள்ள தேங்காயும் பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன், அதை போடுறேன். அதை சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேக விடணும். பருப்பு போட்டு பொரிச்சாதான் இந்த கீரை நல்லாயிருக்கும். பொன்னாங்கண்ணி கீரை. இப்போ கீரையில் பச்சை வாசனைலாம் போயிட்டு, இப்போ தேங்காய் பருப்பு தேங்காய் போட்ட பச்சை வாசனை போயிட்டு, இப்போ கீரையும் நல்லா வெந்துட்டு கீரையை இறக்கி வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.